கவுண்டி கிரிக்கெட் போட்டியில் ஆடாதது ஒரு வகையில் நல்லதுதான் என இந்திய அணியின் கேப்டன் விராட் கோலி தெரிவித்துள்ளார். இங்கிலாந்து செல்லும் இந்திய அணி மூணு ஒருநாள், மூணு டி டுவெண்டி மற்றும் ஐந்து டெஸ்ட் போட்டிகளில் ஆடவுள்ளது. அடுத்த ஆண்டு உலக கோப்பையும் இங்கிலாந்தில் நடைபெற உள்ளது. அதனால் இந்த தொடர் முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. மேலும் இங்கிலாந்து மண்ணில் சிறப்பாக ஆடுவது இந்திய மண்ணில் உலகக்கோப்பைக்கு தேவையான உத்வேகத்தை அளிக்கும். எனவே இங்கிலாந்து தொடரில் ஜொலிக்கும் நோக்கில் இங்கிலாந்தில் நடக்கும் கவுண்டி கிரிக்கெட்டில் கலந்து கொண்டு ஆட கோலி திட்டமிட்டிருந்தார். ஆனால் ஐபிஎல் தொடரின் போது கழுத்தில் ஏற்பட்ட காயம் காரணமாக கோலி ஓய்வெடுக்க அறிவுறுத்தப்பட்டதால் கவுண்டி கிரிக்கெட்டில் கோலி ஆடவில்லை. இங்கிலாந்து செல்வதற்கு முன்னதாக அயர்லாந்து சென்று அந்த அணியுடன் இரண்டு டி டுவெண்டி போட்டிகளில் இந்திய அணி ஆடவுள்ளது. அதற்காக நாளை அயர்லாந்து செல்கிறது இந்திய அணி. இந்நிலையில் டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய கேப்டன் விராட் கோலி, தென்னாப்பிரிக்கா மற்றும் இலங்கையில் ஆடிய அதே மனநிலையில்தான் உள்ளோம். வெற்றி பெற வேண்டும் என்பது மட்டுமே இலக்கு. அதில் மட்டுமே எங்களது முழு கவனமும் உள்ளது. இங்கிலாந்து டெஸ்ட் போட்டிகள் ஆடி நாலு ஆண்டுகள் ஆகின்றன. அதனால் அங்குள்ள சூழலை அறிய கவுண்டி கிரிக்கெட்டில் ஆடலாம் என நினைத்தேன். ஆனால் ஆட முடியாமல் போயிற்று. அதுவும் நல்லதுதான். இந்த ஓய்வு தேவையான ஒன்று. அதனால் தான் தற்போது முழு உடற்தகுதியை பெற முடிந்தது. தற்போது நூறு சதவீதம் தயாராக இருக்கிறேன் என கோலி தெரிவித்தார்.
மேலும் சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க TAMIL CHIRAI.